அவள் பெயர் மீனா. அவள் ஒரு அரசு மருத்துவமனையில் நர்ஸாக வேலை பார்த்தாள். தினமும் காலை சீக்கிரம் எழுந்து பஸ் பிடித்து அஸ்பத்தாலுக்கு செல்வாள். வேலைக்கு போகும்போது அவள் மனம் கனமாக இருக்கும். மருத்துவமனை வாசலில் நுழைந்தவுடன் வேலை அழுத்தம் ஆரம்பமாகும். சில டாக்டர்கள் அவளை மதிக்காமல் பேசுவார்கள். சில சக ஊழியர்கள் தேவையில்லாமல் குறை சொல்வார்கள். அவளால் அமைதியா இருந்தாலும் மனதில் வலி சேரும். நோயாளிகள் சிலர் அவளிடம் கோபமாக பேசுவார்கள். அவர்கள் வலியை அவள் புரிந்து கொண்டாலும் வார்த்தைகள் அவளை காயப்படுத்தும். சிலர் அவளை வேலைக்காரி போல நடத்துவார்கள். சிலர் சிறிய விஷயத்திற்கே சத்தம் போடுவார்கள். இரவு ஷிப்ட் வந்தால் தூக்கம் குறையும். கால்கள் வலிக்கும். கைகள் சோர்ந்து போகும். சாப்பிட நேரம் சரியா இருக்காது. வீட்டுக்கு போனாலும் வேலை நினைவுகள் தொடரும். அம்மா கேட்டால் சிரித்து கொள்வாள். உள்ளுக்குள் அழுவாள். சில நாட்களில் அவள் வேலைக்கு போக மனம் இல்லாமல் இருக்கும். ஆனால் யூனிஃபார்மை அணிந்து கிளம்புவாள். ஒரு நாள் ஒரு மூத்த நர்ஸ் அவளை காரணமில்லாமல் திட்டினாள். அந்த வார்த்தைகள் அவள் மனதை உடைத்தன. அடுத்த அறையில் ஒரு நோயாளி அவளை கத்தினான். அவளுக்கு கண்களில் நீர் வந்தது. ஆனால் யாரும் பார்க்கக்கூடாது என்று துடைத்து கொண்டாள். அந்த நாள் அவளுக்கு மிக நீளமாக இருந்தது. டியூட்டி முடிந்ததும் அவள் அஸ்பத்தால் படிக்கட்டில் சிறிது நேரம் உட்கார்ந்தாள். அவள் மனம் சோர்ந்தது. அப்போது அவள் தன்னையே கேட்டாள். ஏன் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன் என்று நினைத்தாள். சிறு வயதில் உதவி செய்ய ஆசைப்பட்ட நினைவு வந்தது. யாராவது குணமடைந்தால் வரும் சந்தோஷம் நினைவுக்கு வந்தது. ஒரு குழந்தை சிரித்தது அவள் மனதில் தோன்றியது. ஒரு வயதானவர் நன்றி சொன்ன நாள் நினைவுக்கு வந்தது. அவள் கண்களில் மீண்டும் நீர் வந்தது. இந்த முறை அது வலி மட்டுமல்ல, அது குழப்பமும் ஆசையும் சேர்ந்த நீர். இந்த வேலை கடினம் என்பதை அவள் உணர்ந்தாள். இந்த தொழில் மதிப்பு இல்லாமல் நடத்தப்படுவதை உணர்ந்தாள். ஆனால் இதே தொழில் பல உயிர்களுக்கு துணையாக இருப்பதையும் நினைத்தாள். அவள் முடிவு எடுக்கவில்லை. ஆனால் ஒரு விஷயம் புரிந்தது. அவள் சோர்ந்தது பலவீனம் அல்ல, அது மனித தன்மை. மெதுவாக எழுந்து வீட்டுக்கு போனாள். நாளை என்ன செய்வாள் என்று தெரியவில்லை. ஆனால் இன்று அவள் தன்னை உணர்ந்தாள். அந்த உணர்வே அவளுக்கு சிறிய பலத்தை கொடுத்தது. சேவை மனப்பான்மையுடன் வேலை செய்பவர்களை அவமதிக்காதீர்கள். சேவை மனப்பான்மையுடன் வேலை செய்பவர்கள் இந்த சமூகத்தின் தூண்கள். நர்ஸ், சுத்தம் செய்யும் பணியாளர், காவலர், ஓட்டுநர், ஆசிரியர் போன்றோர் இல்லாமல் நமது தினசரி வாழ்க்கை இயங்காது. அவர்கள் செய்யும் வேலை எளிதானது அல்ல. உடல் சோர்வு, மன அழுத்தம், மரியாதை இல்லாத வார்த்தைகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு பணிபுரிகிறார்கள். அவர்களை கீழ்த்தரமாக பேசுவது, அவமதிப்பது மனிதநேயமற்ற செயல். அவர்களுக்கும் உணர்ச்சி உண்டு, குடும்பம் உண்டு, கனவுகள் உண்டு. ஒரு நல்ல வார்த்தை, ஒரு மரியாதையான நடத்தை அவர்களுக்கு பெரிய ஊக்கமாக இருக்கும்.
உயர்ந்த பதவி மனிதனை உயர்த்தாது, நல்ல மனப்பான்மையே மனிதனை உயர்த்தும். ஆகவே சேவை செய்பவர்களை மதியுங்கள், மனிதர்களாக பாருங்கள். மரியாதை கொடுத்தால் சமூகமே அழகாகும்.